குறிப்பாக ஒப்பந்த காலத்திற்கு முன்னாலேயே இந்த சாலையை மக்கள் பயன்பாட்டிற்கு கொண்டு வருகிறோம் என்கிற செய்திதான் எங்களை பொறுத்தளவுக்கு, அரசை பொறுத்தளவுக்கு ஒரு மகிழ்ச்சியான ஒரு செய்தி. அந்த முயற்சியை மேலும் வெற்றி பெறுவதற்கு அரசின் சார்பாக அனைத்து ஒத்துழைப்புகளும் நல்குவோம் என்பதையும் இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொண்டு உங்கள் பணி சிறப்பாக தொடரட்டும். வாழ்த்துக்கள், நன்றி.
இது இதே இடத்துல தாங்க நம்ம போட்டிருக்கோம். அவங்க எர்த் லெவலில் இருந்தது. இப்போ நம்ம.
மக்கள் அதிகாரம் பத்திரிகையின் சார்பில் மக்களை வரவேற்று எமது வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். எல் & டி கம்பெனியின் புறவழி சாலை திட்டத்தை அமைச்சர் ஏ.வ.வேலு பார்வையிட்டு பாராட்டு தெரிவித்துள்ளார். மேலும் எல் & டி கம்பெனி பொறுத்தவரையில் அது எந்த வேலையாக இருந்தாலும் அதில் தரமும் நீண்ட நாள் உழைப்பும் உள்ள தனித்துவம் மக்கள் மத்தியில் எல் & டி கம்பெனி பெயர் பெற்றுள்ளது என்பதை மறுக்க முடியாது. மேலும் சென்னை புறவழி சாலை திட்டத்தை இன்று அமைச்சர் ஏ.வ.வேலு பார்வையிட்டார். அப்போது அவருக்கு அப்பணிகள் குறித்த விளக்கத்தை எல் & டியின் தென்மண்டல தலைமை அதிகாரி மோகன்ராஜ் இப்பணிகள் குறித்த தரத்தையும் அதனுடைய செயல்பாட்டையும் அமைச்சருக்கு விளக்கம் அளித்தார். மேலும் அமைச்சர் ஏ.வ.வேலு இப்பணிகள் குறித்து விவரம் கேட்டறிந்ததோடு இது எங்கிருந்து எவ்வளவு தூரம் போடப்பட்டுள்ளது, எத்தனை கிலோமீட்டர் போடப்பட்டுள்ளது, பணிகள் எத்தனை சதவீதம் முடிவடைந்துள்ளது போன்ற கேள்விகளை கேட்டு தெரிந்து கொண்டார். மேலும் இந்நிகழ்ச்சியில் பேசிய அமைச்சர் ஏ.வ.வேலு பணிகள் திருப்தி அளிப்பதாக தெரிவித்துள்ளார். இதை எல் & டி கம்பெனியின் டீம் ஒர்க் பொறியாளர்கள் மிகவும் வரவேற்றுள்ளனர். நன்றி, வணக்கம்.